சங்கொலி முழங்கட்டும் என்ற இந்த அரங்கத்திற்கு உலக தமிழ் அரசிகளின் கூட்டமைப்பின் மாநில மருத்துவ அணி செயலாளர் அருமை சகோதரி ஸ்டெல்லா அவர்களை அரங்கத்திற்கு வரவேற்கிறேன். வணக்கம் மேடம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் சார். வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
இன்றைய பொழுதில் நமது அரங்கத்தில் ஒரு கருத்தாக இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டு இருப்பது திருநெல்வேலி பாளையங்கோட்டை தூய சவேரியார் கலைக்கல்லூரி என்று சொல்லக்கூடிய சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் நேற்று ஒரு விரும்பத்தகாத விஷயம் நடந்திருக்கிறது மேடம்.
ம். ம்.
அதாவது ஒரு சினிமா ப்ரொமோஷன், திரைத்துறையில் நடித்த சினிமா ப்ரொமோஷனை வந்து சினிமா நடிகர்களை கொண்டு அவர்களை மேடையேற்றி அவர்களை மாணவ மாணவிகள் முன்னால் பேச வைத்து ஒரு ப்ரொமோஷனை செய்திருக்கிறார்கள். கல்லூரிகளில் மாணவர்களுக்கு ஒழுக்கத்தையும் நீதியையும் வாழ்வியலையும் கற்றுக் கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்தில் இது போன்ற சினிமா கூத்துப்பட்டறை நிகழ்ச்சிகள் கல்லூரிகளில் நடப்பதை நீங்கள் என்னவென்று பார்க்கிறீர்கள் ஸ்டெல்லா மேடம்? சொல்லுங்க.
உண்மையிலே சார், அந்த நிகழ்வு வந்து நேற்று நடைபெற்ற அந்த நிகழ்வு வந்து வருத்தக்கு வருத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வு தான் சார்.
ம்.
ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து பெற்றோர் வந்து பிள்ளைங்கள வந்து கல்லூரிக்கோ, ஸ்கூலுக்கோ அனுப்புறது வந்து அவங்க வந்து நல்வழிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அனுப்புறாங்க.
சரி மேடம்.
அந்த இடத்துல வந்து அவங்க வந்து அவங்களுக்கு கல்விய மாத்திரம் கத்துக் குடுக்கல சார்.
ம்.
ஒழுக்கத்தையும் கற்றுக் குடுக்கணும். ஏன்னா அந்த இடத்துல அவங்க என்ன கத்துக்கிடுதாங்களோ ஒரு கல்லூரியில கத்துக்கிடுறது தான் அவங்களோட எதிர்காலம் வந்து அமையும்.
ம். ம். ம்.
ஆனா அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஒரு அரசியல், அதாவது வந்து அரசியலையோ அல்லது வந்து சினிமாவையோ து புகுத்துறது வந்து ரொம்ப வந்து தவறான ஒரு விஷயம் சார்.
சினிமாவையோ மாணவர்களின் எதிர்காலத்தையே கேள்விக்குரியதாக நீங்கள் கூறுகிறீர்கள்.
கேள்விக்குறியாக்கும். கண்டிப்பா சார்.
புரிகிறது மேடம், புரிகிறது மேடம்.
கேள்விக்குறியா கேள்விக்குறியான ஒரு சூழ்நிலை தான் நேத்து.
ம்.
அது உண்மையிலே வந்து எல்லாரும் வந்து வருத்தப்பட வேண்டிய ஒரு செயல் செயல் சார்.
ம். ம். இந்த விஷயத்தை அந்த கல்லூரியின் நிர்வாகமாக ஆர்சி டயசிஸே நடத்த வழிவகை செய்திருப்பதை குறித்து என்ன நினைக்கிறீர்கள்?
அதாவது இன்னைக்கு வந்து ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு ஆர்சி ஆகட்டும், சிஎஸ்ஐ ஆகட்டும், மத ஹிந்து சமுதாயமோ, எந்த சமுதாயமாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு கோட்பாடுகள் இருக்குது.
ம். ம்.
அந்த கோட்பாடு வந்து அவங்கள வந்து நல்வழியில் ஒழுக்கத்துலேயும் சரி, பண்புகள் எல்லா விதத்துலேயும் அவங்கள வந்து நல்வழியில் நடத்துறதுக்கு தான் சொல்லுது.
ம். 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 ம்.
ஆனால் அந்த அமைப்பு வந்து மாணவர்களை வந்து ஒரு சினிமா துறைக்கு நடத்துறது அப்படிங்கிறது அது ரொம்ப வேதனையான ஒரு காரியம்.
ம். ரொம்ப வேதனையான விஷயம்.
ஏன்னா வந்து அவங்களோட கோட்பாடையே அவங்க மீறிட்டாங்க. கடந்த வாரத்துல கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சிஎஸ்ஐ நடந்த நிகழ்வுகள் முன்னிலையில.
அந்த இருபதாம் தேதி நடந்த நிகழ்வுகளை சொல்லுங்க. முதலமைச்சர் முன்னிலையில நடந்தது. ம்.
அது கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த சிஎஸ்ஐ அமைப்பு எல்லா அமைப்பும் சேர்ந்து ஒரு ஒரு ஒருங்கிணைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான்.
ம். ம். நல்ல விஷயம்தான். ம்.
ஆனா வந்து அதை வந்து நம்ம என்ன செய்ய அரசியல் ரீதியா ஒருங்கிணைக்காங்க. மதத்தை ஒருங்கிணைக்க திருப்புறது வந்து ரொம்ப தவறான.
அரசியல் ரீதியா ஒரு ஒரு மதத்தை திருப்புறதுங்கிறது தவறு தான்.
ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது. அந்த நேரத்துல செய்து நம்ம மக்கள் மத்தியில மக்கள் மத்தியில அந்த அப்படிதான் ஒரு பேச்சு அடிபடுது சார்.
வரப்போகுது. ஓ, அதை நோக்கத்தை செய்து வைத்து தான் செய்கிறார்களா? அப்படியா மேடம்? அது தவறான நிகழ்வு தானே மேடம்.
தவறான ஒரு விஷயம். ஏன்னா
இன்னொன்று மேடம், பாளையங்கோட்டை பேருந்து நிலையத்தில் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அதாவது இந்த பக்கத்தில் உள்ள கிராமங்கள்லேருந்து பாளையங்கோட்டையில் இறங்கி அவங்க ஸ்கூலுக்கு போகணும்.
ம்.
இறங்கி பள்ளி பாடசாலைகளுக்கு உடனடியாக செல்லாமல் அங்கே பாளையங்கோட்டை பேருந்து நிலையத்தில் தங்கி பதினான்கு பதினைந்து வயது மாணவிகள் அந்த பருவத்தில் உள்ள மாணவர்களுடன் தங்களது நேரத்தை செலவிடுவதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
இன்னைக்கு வந்து பெற்றோர் வந்து பிள்ளைங்களை வந்து நிறைய பெற்றோர் வந்து கிராமத்துல படிக்காதவங்க இருக்காங்க சார்.
ம்.
நம்ம படிக்காட்டாலும் நம்ம பிள்ளைங்க படிக்கட்டும்னு சொல்லி அவங்க அனுப்புறாங்க.
ம்.
ஆனா அவங்க என்ன செய்றாங்க, காலையிலே கூலி வேலைக்கு அவங்க வேலைகளுக்கு போயிடுறாங்க. அந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு காலேஜுக்கு அனுப்பும்போது அவங்க என்ன நினைக்காங்க, நம்ம பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போகுது காலேஜ் போகுதுன்னு தான் நினைக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா அந்த பிள்ளைங்களோட சேர்க்கை வந்து இப்படி ஆகுங்கிறத அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஆனா அது வந்து போலி போலீஸ் வந்து நம்ம என்ன செய்யணும், காவல்துறை கண்டிப்பா.
ம். காவல்துறைக்கு இதுக்கு ஆமா, நீங்க அதுக்கு கடமை இருக்கிறது
ஏன்னா இன்னைக்கு எல்லா எல்லா போலீஸ் ஸ்டேஷன் எல்லா பஸ் ஸ்டாண்ட்
இல்லை மேடம். அதாவது இப்போ நான் கூட அன்றைக்கி பார்த்தேன், ஒரு என்னுடைய உடன்படித்த மாணவிட்ட உடனே அவர் காவல்துறையில் அதிகாரியாக இருக்காங்க, அவங்களுக்கு தகவல் சொன்னேன். சார் நாங்கள் தினசரி அதை விரட்டி விடுறோம் சார், இருந்தாலும் எங்களையும் மீறி நடக்குது, நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அப்படி அவங்க பொறுப்பு இல்லாம பதில் சொல்லக்கூடாது சார்.
ம்.
ஏன்னா பொதுமக்கள் நம்ம பார்க்குறோம், பார்க்கும்போதே நமக்கு அது வேதனையா இருக்குது.
ம்.
நம்ம பிள்ளைங்க இப்படி வந்து சீரழிகிறாங்களே, நமக்கு கஷ்டமா இருக்கு.
ம்.
அவங்க வந்து அவங்களோட கடமை இல்ல சார்.
ம்.
அவங்க நாங்க விரட்டி விடுறோம், அந்த பிள்ளைங்க வந்து திருப்பி வராங்கங்கிறது சொ- அவங்க வந்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி சம்பவம் நடக்காது.
ம். ம்.
இன்னைக்கு கல்லூரியில வேலை செய்யறவங்களாட்டும் டீச்சர்ஸ் பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்கு, அந்த டீச்சர்ஸ் இதை பார்க்காம இருக்க மாட்டாங்க.
ம். ம். இல்ல இல்ல ஆசிரியர்களுடைய கவனத்துக்கு தெரிந்துதான் இது நடக்கின்றது என்று நினைக்கின்றேன்.
நடக்குது. அவங்க கண்டிஷன் பண்ணலாம், அவங்க அதை கண்டிக்க மாட்டாங்க.
ம். ம்.
பொதுமக்கள் நம்ம போய் கண்டிஷன் பண்ணா உன் வேலையை ஏதோ அதை பாரு நமக்கு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கூறுவார்கள் இல்லையா?
ஆமா.
ம்.
ஆனா வந்து அதுல பொறுப்புல இருக்கிற காவல்துறையோ அல்லது அந்த நிர்வாகத்துல வேலை செய்யற பல் கல்லூரி நிர்வாகத்துக்காரங்களோ அல்லது ஸ்கூல் நிர்வாகத்துக்காரங்களோ அவங்க அதுக்கு வந்து என்ன செய்யலாம், கண்டிஷன் பண்ணா அந்த பிள்ளைங்க வந்து மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ம்.
ஏன்னா இது பெற்றோருக்கு வந்து தெரியுமா தெரியும், முற்றிலும் தெரியாதுங்கிறது தான் இருக்கும்.
இல்ல தெரியாது இல்லையா? அவங்க எங்கேயோ இருபது கிலோமீட்டருக்கு அப்பால் இருப்பாங்க. இந்த பிள்ளைகள் இங்க வந்து இங்கிருந்து பள்ளி சாலைகளுக்கு க- கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுடைய தவறுதலை உங்களிடம் சுட்டி காட்டுகிறேன்.
நம்ம கண்டிப்பா கண்டிப்பா சார். ஏன்னா இன்னைக்கு கிரா கண்டிப்பா சார். ஏன்னா கிராமத்துல நிறைய மக்கள் படிக்காதவங்க, நம்ம படிக்காட்டி நம்ம பிள்ளைங்க படிக்கட்டும், நல்ல நிலைமைக்கு வரட்டும்னு சொல்லி அனுப்புறாங்க.
ம். ம்.
அவங்க இந்த மாதிரி சீரழியுது. அதுக்கு வந்து முழுக்க முழுக்க நிர்வாகம் தான் சார்.
ம்.
நம்ம நம்ம வந்து அந்தந்த துறைகள் தான் காரணம், நம்ம வந்து காரணம் சொல்லணும்.
பள்ளி கல்வித்துறையும் சொல்றீங்க, கல்லூரி கல்வி, உயர்கல்வித்துறை, காவல்துறை, பெற்றோர் எல்லாரையுமே நீங்க அதை மிக ம்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். ஏன்னா ஏன்னா வந்து பிள்ளைங்கள வந்து நம்ம அந்த அவங்களோட ஏஜ் அப்படி.
அப்படி ஆ, பதின்ம வயதுகளில் உள்ள விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும்.
அவங்க அவங்க
அதை நீங்க சொன்ன மாதிரி இவர்கள் எல்லாரும் இணைந்து, பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, காவல்துறை, பெற்றோர் எல்லாரும் இணைந்து அவர்களை பக்குவப்படுத்த வேண்டும் என்று கூறுகிறீர்கள்.
கண்டிப்பா. சரி. பக்குவப்படுத்த வேண்டும். கண்டிப்பா சார்.
மிக்க நன்றி மேடம்.
நன்றி சார்.
உலக தமிழரசிகளின் கூட்டமைப்பின் மருத்துவ செயலாளர் ஸ்டெல்லா அவர்களுக்கு இந்த அரங்கத்தில் இதுகாரும் தனது நேரத்தை செலவிட்டு எங்களுக்கு கருத்தை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி கூறுகிறேன் மேடம்.
நன்றி.
நன்றி மேடம், மிக்க நன்றி Madam.
நன்றி சார். நன்றி sir. Thank you sir. Thank you.